வணக்கம் மக்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது மூடுபனிக்காடு, அத்தியாயம் 37. சுஜிதா மனசுல இருந்த கடைசி முடிச்சு அவிழ்க்க தயாரானா. அவ குரல்ல இப்போ ஒரு தெளிவு இருந்துச்சு. அந்த சைக்கோ தான் செல்வராஜா ஆண்டி. அகிலா ஆண்டி கண்ண மூடி திறந்தாங்க. அவங்க முகத்துல வேதனை தெரிஞ்சுது. இல்ல சுஜி, அந்த சைக்கோவை அப்பவே போலீஸ் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. சுஜிக்கு ஒரு நிமிஷம் குழப்பமா போச்சு. அப்போ அது செல்வராஜ் இல்லையா? இவ்ளோ நேரம் அவன்தான் எல்லாத்துக்கும் காரணம்னு நினைச்சேன். அகிலா ஆண்டி அவ கைய பிடிச்சாங்க. நீ நினைக்கிறதெல்லாம் நிஜமாகிடாது சுஜி. உங்க வீட்ல இருக்கிற ஆத்மாக்கள் பத்தி கேட்ட, நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல என்னால உனக்கு உதவ முடியாது. என்ன ஆண்டி சொல்றீங்க? இந்த விஷயத்த அக்கா கிட்ட நீங்க தான் சொல்லணும், அப்பதான் அவ நம்புவா. இத சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல சுஜி, அவங்களாகவே புரிஞ்சுக்கட்டும். ஆவிகள் இருக்கிற வீடுன்னு தெரிஞ்சும் நாங்க எப்படி அங்க இருக்க முடியும்? இந்த கொலை, பழிவாங்கல் இதெல்லாம் கேட்டுட்டு நிம்மதியா தூங்க முடியுமா? சுஜி ஆவேசமா கேட்டா. அகிலா ஆண்டி அவள கூர்மையா பார்த்தாங்க. இது வரைக்கும் அவங்க உங்களை தொந்தரவு பண்ணிருக்காங்களா? சுஜி யோசிச்சா. நிஜம்தான், சுதாகரோ இல்ல பானுவோ இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணல. புனிதமான ஆத்மாக்கள் சுஜி அவங்க. ஒரு எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காதவங்க. தயவு செஞ்சு அவங்கள அப்படியே விட்டுரு. அந்த வீட்ல இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. முக்கியமா உன் அக்கா பிரெக்னண்டா இருக்கிற இந்த நேரத்துல அந்த ஆத்மாக்கள் தான் உனக்கு துணையா இருக்கும். பாதுகாப்பா? எங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? சபரி ஒரு பொம்பளை பொறுக்கிதானே, அவன் உன் அக்காவை ஏமாத்துறான்ல. சுஜி திடுக்கிட்டு போனா. அது உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும். சபரி செய்யற தப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல, அதுக்கு நீங்க அந்த வீட்ல இருந்தாதான் முடியும். தினமும் சபரி கையில தீக்காயம் வருதே, அது எப்படின்னு நினைக்கிற? அது பானுவோட வேலை. சபரி தூக்கத்துல நடக்கல, பானுதான் அவனை நடக்க வச்சு அவன் கைய சுட்டுக்க வைக்கிறா. சுஜிக்கு உடம்பெல்லாம் நடுங்குச்சு. ஒரு ஆவி ஒரு மனுஷனை இப்படிவா கட்டுப்படுத்தும்? ஏன் ஆண்டி அப்படி பண்றாங்க? செல்வராஜ் பானுவுக்கு துரோகம் பண்ணுன மாதிரி சபரி உன் அக்காவுக்கு துரோகம் பண்றான். அதான் பானு அவனை பழி வாங்குறா. ஆத்மாக்கள் இருக்கிற இடத்துக்குள்ள நாம போனாலே அவங்களுக்கு நம்ம கடந்த காலம் தெரிஞ்சிடும். சுஜிக்கு பயம் வந்துச்சு. அப்போ என்னோட கடந்த காலமும் அவங்களுக்கு தெரியுமா? நான் பண்ணுன அந்த தப்பு? அகிலா ஆண்டி அவ பயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. உன்னை பத்தியும் அவங்களுக்கு தெரியும் சுஜி. ஆனா அவங்க உன் மேல அக்கறையாதான் இருக்காங்க. இதெல்லாம் என்கிட்ட சொன்னது பானுதான். அவ இப்போ என்கிட்ட சமாதானமாகிட்டா. சுஜிக்கு ஒரே ஆச்சரியம். இப்போ எனக்கு சில விஷயங்கள் புரியுது ஆண்டி, ஆனா இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. ஒரு உயிர் எங்க இறக்குதோ அங்கேயேதான் ஆத்மாவா இருக்குமா? ஆமா சுஜி. அப்போ மதன் மீனாவால அந்த ஹோட்டலை விட்டு வர முடியாது, பானு சுதாகரால எங்க வீட்டை விட்டு வர முடியாது. ஆனா எனக்கு வேற சில உண்மைகளை தேட வேண்டியிருக்கு. Thanks aunty. Jagadish கிட்ட இருந்து என்னை காப்பாத்தின ஆத்மாக்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனா நான் வேற சில விஷயங்களை செய்யணும்னு சொல்லிட்டு சுஜி அங்கிருந்து கிளம்புனா.
மணி நைட்டு 8 ஆக போகுது. சபரியும் லாவண்யாவும் ஹாஸ்பிடல்ல இருந்து கார்ல வந்துட்டு இருந்தாங்க. ஊர் எல்லைய தாண்டும் போது சபரி காரை ஓட்டிட்டு இருக்க லாவண்யா சாலையவே பாத்திட்டு வந்தா. திடீர்னு லாவண்யா கத்துனா, சபரி அங்க பாருங்க. சபரி பிரேக் அடிச்சான். கார் விளக்கு வெளிச்சத்துல ரோட்டோரமா ஒரு உருவம் கிடந்தது. சபரி இறங்கி போய் பார்த்தா அவனுக்கு உயிரே போயிடுச்சு. ஜெகதீஷ்! சபரி கத்துனா. அவனோட தம்பி ஜெகதீஷ் ரத்த வெள்ளத்துல பெணமா அங்க கிடந்தான். தலை ஓரம் ரத்தம் உறைஞ்சு போயிருந்தது. ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி எந்த தடயமும் இல்ல. ஆனா அவ செத்து போயிருந்தான். சபரி அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டான். கேட்டீங்களா நேயர்களே, ஜெகதீஷ் செத்துட்டான். ஆனா அவனை யாரு கொன்னது? சுஜி பார்த்த அந்த ஆத்மாக்களா, இல்ல அவனுக்குள்ள இருந்த பயமா? சுஜி தேடுற அந்த இன்னொரு உண்மை என்ன? மர்மங்கள் இப்பதான் ஆரம்பமாகுது. இந்த மூடுபனிக்காடு இன்னும் பல உயிர்களை பறிக்குமா? அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். Stay tuned.